யாரு வித்தா உங்களை?
என் மனைவி.
ஆ, எவ்வளவுக்கு வித்தாங்க உங்களை?
ஐயோ, எனக்கு எனக்கு எதனா ஒரு முடிவை சொல்லுங்க.
பாசி மணிக்கு வித்துட்டாங்களா?
உங்க சொன்னா போதும், எனக்கு இதெல்லாம் பிடிக்க.
என்ன முடிவை எதிர்பார்க்கறீங்க?
என் மனைவியோட முடிவை எதிர்பார்த்தது அவங்க தான் எனக்கு பொண்ணு வந்து கட்டி வைக்கணும். ஆனால் பெங்களூர் தான் கட்டுவேன், அப்பதான் நான் உதஞ்சு கிடக்கலாம்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். நான் உண்மைங்க நயன்தாராம.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு ஒரு வேற பொண்ணை பார்த்து உங்க மனைவி கட்டி வைக்கணும் உங்களுக்கு.
ஆமாம், எதுக்கு கருப்பாக இருக்க படிக்காதவனை கட்டின தப்பு யார் மேலே?
உங்களுக்கு ஒரு பொண்ணை பார்க்கணும்னா பொண்ணு எப்படி இருக்கணும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்ன சொன்னாங்க, உன்னை பாரு எல்லாரும் உன்னை திரும்பி பாக்குற மாதிரி கொண்டு போய் டாப்ல நிறுத்துறேன் டாப்ல நிறுத்துறேன் போனா நிறுத்திட்டாங்க.
நான் ஒரே அடகொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட கொடம், ஒரே பழைய படம், என்ன கண்ணு ஓடம், என் கூட தான்.
ஃபர்ஸ்ட் லவ் அது உங்களுக்கு?
Second love.
First love என்னாச்சு?
ஃபர்ஸ்ட் லவ் அது பிரேக்கப் ஆயிடுச்சு.
எப்படி?
அது ஒன் சைடு தான் அது லவ்.
வருவோம் நாங்க செச்ச போட்டு வருவோம், அட சீன்ல இறங்கி முழுவோம், நீ தொக்க மாட்டீங்க.
இவருக்கு பத்தொன்பது வயசு. இவரோட இவர் பாக்குறது வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஆபாச வீடியோஸ். அந்த குரூப்புக்கு பேரு சொர்க்கவாசல்.
ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி.